إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم إلى آخر الآية. وقال النبي صلى الله عليه وسلم: سئل عن صوم يوم عاشوراء فقال النبي صلى الله عليه وسلم: أحتسب على الله أن يكفر السنة الماضية والتي بعدها، أو كما قال عليه الصلاة والتسليم. பேரன்பாளன் பேரருளாளன் எல்லாம் வல்ல இறைவனை புகழ்ந்து ஸலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் நல்லோர் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அருளும் சாந்தியும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய சட்டங்கள் பல சட்டங்கள் பல சட்டங்களில் சரித்திர பின்னணியில் அமைந்திருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதம், இந்த முஹர்ரம் மாதத்தை பொறுத்தவரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே மாதங்கள் பனிரெண்டு என்று குறிப்பிடுகின்றான். அவர் எந்த கலாச்சாரத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவரவர்கள் தங்களுடைய கலாச்சாரத்திற்கு தோதுவாக மாதங்களை அமைக்கின்றார்கள். ஆனால் அனைத்து மாதங்களும் பனிரெண்டு மாதங்களாகவே அமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மாதத்திலே சித்திரை வைகாசி என்று சொல்கிறார்கள், ஆங்கிலத்தில் ஜனவரி பிப்ரவரி என்று சொல்கிறார்கள். அரபி மாதம், இந்த அரபி மாதத்தின் கணக்கை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்ன இத்தத ஷுஹூர், மாதங்களின் எண்ணிக்கை இஸ்னா அஷர ஷஹ்ரா, பனிரெண்டு மாதங்களாகும். இந்த பனிரெண்டு மாதங்களை அல்லாஹ் எப்பொழுதிருந்து கணித்தான் என்றால் யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியை படைத்த நாளிலிருந்தே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டாகும். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் கண்ணியத்திற்குரிய மாதமாகும். அதற்காக மற்ற மாதங்கள் கண்ணியத்திற்கு அப்பாற்பட்டது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த நான்கு மாதங்கள் ஹஜ்ஜுடைய மாதம், இது போன்ற சில காரணங்களுக்காக அர்பஅத்துன் ஹுரும், நான்கு மாதங்கள் கண்ணியத்திற்குரிய மாதம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த பனிரெண்டு மாதங்களில் முதல் மாதமாக முஹர்ரம் மாதம் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முஹர்ரம் மாதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும் பொழுது முஹர்ரம் மாதத்திற்கு ஒரு சான்றிதழ் கொடுத்திருக்கிறார்கள். ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மாதம். அப்ப அந்த ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம் என்ற இந்த சிறப்பு பெற்ற இந்த மாதம், இந்த மாதம் இந்த மாதத்தில் நடந்த நிகழ்வு என்ன என்று பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்துல் முக்கர்ரமாவிலிருந்து மதீனத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா முனவ்வராவுக்கு வருகிறார்கள். அங்கே வரும் பொழுது யூதர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தின் பத்தாம் நாள் நோன்பு நோற்றிருப்பதை கண்டார்கள். கேட்கிறார்கள், நீங்கள் இந்த பத்தாம் நோன்பு வைத்திருக்கிறீர்களே, ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், ஆஷூரா என்றால் அதன் அர்த்தம் பத்தாவது என்று அர்த்தமாகும். ஆஷூரா என்றால் பத்தாவது. அரபி மொழியில அவ்வல், தானி, தாலித், ராபி, ஹாமிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வரிசையில ஆஷிர், ஆஷூரா, ஆஷூரா என்றால் பத்தாவது என்று அர்த்தம். முஹர்ரம் மாதத்தின் பத்தாம் நாளன்று யூதர்கள் நோன்பிருப்பதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், நீங்கள் இந்த நோன்பு வைப்பதற்கான காரணம் என்று கேட்கும் பொழுது அந்த யூதர்கள் சொல்கிறார்கள், யூதர்கள் என்று சொன்னால் அப்பொழுது இருந்த யூதர்கள் வேதக்காரர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய யூதர்கள் வேதக்காரர்கள் அல்ல, கொடுமைக்காரர்கள். அவர்களையும் இவர்களையும் சேர்த்து வைக்கக்கூடாது, இவர்கள் கொடுங்கோலர்கள். இந்த காலத்தில் இருக்கும் யூதர்கள், இஸ்ரவேலர்கள், இஸ்ராயேல், இஸ்ரேல் சொல்கிறார்கள் அல்லவா, இவர்கள் கொடுமைக்காரர்கள். அப்பொழுது இருந்தவர்கள் வேதக்க அஹ்லுல் கிதாப் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த யூதர்கள் ஆஷூரா நோன்பு வைக்கக்கூடிய நேரத்தில் காரணம் கேட்கும் பொழுது சொல்கிறார்கள், எங்கள் உரிமையாக சொன்னார்கள், எங்கள் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் ஃபிர்அவுனுடைய கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற நாள். எப்படி விடுதலை பெற்றார்கள்? திருக்குர்ஆன் அல்லாஹ் கூறுகிறான், ஆல அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்கள். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஈமான் கொண்டவர்கள் லட்சோப லட்சம் கோடான கோடி மக்கள். அதற்கு முன் இருந்த நபிமார்களிலே அவர்களுடைய அந்த ஓரிரை கொள்கையின் அழைப்பை ஏற்றவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்களாகத்தான் இருந்தார்கள். அந்த அடிப்படையில மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல ஈமான் கொண்டவர்கள் இருக்காங்கல்ல, அந்த ஈமான் கொண்டவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஃபிரௌனில் இருந்து அவருடைய கொடுமையிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வின் கட்டளைக்கு இணங்க அவர்கள் வருகிறார்கள். வரும் பொழுது ஆல அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன், நைல் நதியை கடக்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், நமக்கு முன்னால் நதி குறுக்கிட்டிருக்கிறது, நாம் வசமாக சிக்கிக் கொண்டோம். இன்னா லமுத்ரகூன், நாங்கள் வசமாக சிக்கிக் கொண்டோம் என்று சொல்கிறார்கள். யார் சொல்றது? மூசா அலைஹிஸ்ஸலாமை கொண்டு ஈமான் கொண்டவர்கள். ஈமான் கொண்டோம், ஈமான் கொண்டவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமே. யார் சொன்னதை கொண்டு ஈமான் கொண்டோம்? மூசா நபியுடைய வார்த்தையை கொண்டு ஈமான் கொண்டோம், ஆனால் சிக்கிக் கொண்டோம், வசமாக சிக்கிக் கொண்டோம் என்று சொல்கிறார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் சொல்றான், ஃபஅவ்ஹைனா இலா மூசா, நாம் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வஹி அறிவித்தோம். அன் துரிப் பிஅஸாக்கல் ஹஜர், அனிதுரிப் பிஅஸாக்கல் பஹர், நீங்கள் இந்த நைல் நதியிலே உங்கள் அசாவை கொண்டு ஒரு அடி அடியுங்கள். ஃபன்ஃபலக ஃபகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அஸீம். அவர்கள் அந்த நைல் நதியில் அடித்தவுடனே அதுல வந்து பனிரெண்டு வழிகள் பிறந்தன. அந்த பனிரெண்டு வழிகளிலும் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடக்கிறார்கள். அவர்களோடு ஈமான் கொண்டவர்கள் கடக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சென்ற ஆண்டு அந்த இடத்திற்கு நாங்கள் சென்றோம். இந்த ஜியாராவுக்கு போகும் பொழுது அது அந்த பனிரெண்டு இடம் எந்த இடத்துல அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அடித்தார்கள், எப்படி அது பிரிந்து சென்றது அந்த இடம் இப்பொழுது அது நதியாக இருக்கிறது. அந்த இடத்துக்கு நாங்கள் நாங்கள் சென்றோம். அப்ப பனிரெண்டு கூட்டங்களாக பிரிந்து எல்லோரும் அந்த இடத்தை கடந்து செல்கிறார்கள். சும்ம அக்ரக்னா பஅதுல் பாக்கீன், மீதி உள்ளவர்களை அழித்து விட்டோம், மூழ்கடித்து விட்டோம். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு உள்ளவர்கள் அக்கறையை கடந்து விட்டார்கள். ஃபிரௌன் தனக்கும் தான் இந்த வழி என்பதாக சொல்லி வந்தான். அவன் அரை இடத்திலே அந்த இடத்திலேயே மாட்டிக்கொண்டான், சிக்கிக் கொண்டான், மூழ்கடிக்கப்பட்டான். அந்த நேரத்தில் ஃபிரௌன் அப்போ கூட அவனுக்கு அறிவு வரல. அந்த நேரத்தில் அவன் சொல்றான், ஆமன்து பிரப்பி மூசா வஹாரூன். அப்ப சொல்றான், மூழ்கடித்து உயிர் ஊசலாடி கொண்டிருக்கும் பொழுது சொல்கிறான் ஃபிரௌன், ஆமன்து பிரப்பி மூசா வஹாரூன், நான் மூசா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறைவனை நான் ஏற்றுக்கொண்டேன். அப்பொழுது ஈமான் கொள்றான். அப்ப அந்த நேரத்தில் கூட அவன் திமிர் அடங்கவில்லை. இப்பொழுதும் கூட இஸ்ரேல்களுக்கு திமிர்கள் என்ன அடிபட்டாலும் அறிவு வராது. கடைசியாக அவர்களுடைய மூச்சு இருக்கும் வரை அந்த திமிர் அடங்காது. அது யூதர்களுடைய யூதர்களுடைய அவருடைய சிந்தனை. எந்த எப்படிப்பட்ட தண்டனை வாங்கினாலும் இந்த திமிரும் பெருமையும் அடங்கா பிடாரித்தனமும் அடங்காது. அந்த அர்த்தத்துல அப்ப அந்த ஃபிரௌன் சொல்றான், நான் மூசா ஹாரூன் அவர்களுடைய ரப்பை ஏற்றுக்கொள்கிறேன். அப்பொழுது கூட திமிர் அடங்கல, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறேன் கூட சொல்லவில்லை. என்ன சொல்றான்? மூசா ஹாரூனுடைய அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறேன் சொல்கிறான். அப்பதான் அல்லாஹ் சொல்றான், ஆல் ஆன வகத் அசைத்த கபுல் வகுந்த மினல் முஃப்ஸிதீன். ஏண்டா இப்பதான் உனக்கு அறிவு வந்துச்சா? இதற்கு முன்னால் இவ்வளவு பெரிய குழப்பம் செய்து கொண்டிருந்தாயே, இப்பொழுதுதான் அறிவு வந்ததா என்று சொல்லி மூழ்கடிக்கப்பட்டான். ஆக மூழ்கடிக்கப்பட்ட நேரத்தில் தப்பித்துக் கொண்ட மக்கள் இருக்கிறார்களே, அந்த மக்கள் அந்த நாளை கவனித்து யூதர்கள் நோன்பு நோக்கிறார்கள். இப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடுதலை பெற்று அவர்களுடைய ஃபிரௌனுடைய கொடு கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்றதை நீங்கள் கொண்டாடுகிறீர்களே, நஹ்னு அஹக்கு பி மூசா அலைஹிஸ்ஸலாம், நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு உரிமையும் உறவும் கொள்வதற்கு உங்களை விட நாங்கள் தகுதி பெற்றவர்கள் என்று சொல்லி ஃபஸாம வ அமர பிசியாமிஹி, தாங்களும் நோன்பு நோற்றார்கள், மக்களையும் நோன்பு நோற்க சொன்னார்கள். எந்த நாள்ல? ஆஷூரா நாள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வருஷத்துல அவங்க சொல்றாங்க, லஇன் பகீது, நான் அடுத்த ஆண்டு உயிரோடு இருந்தால் நான் பத்தாம் நாளோடு சேர்த்து இன்னொரு நோன்பையும் சேர்த்து வைப்பேன் என்று கூறினார்கள். அந்த அடிப்படையில ஒன்பதாவது பத்தாவது நாள் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அஹ்தஸிபு அலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் நம்பிக்கை வைக்கின்றேன், அல்லாஹ் இந்த இரண்டு நோன்பின் மூலமாக ஐயுகஃபிர ஸனத்தல் மாதியா, சென்ற ஆண்டு, சென்ற மாதம் இல்லை, சென்ற ஆண்டும் வரக்கூடிய ஆண்டுக்கும் இந்த இரண்டு நோன்புகளும் பரிகாரமாக அமைகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வெள்ள பிரளயத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட நாள் இந்த நாள் சொல்லப்படுகிறது. அப்ப அந்த எப்படி அவர்கள் மூழ்கடிக்கப்பட்டார்கள்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால நூஹ் ரப், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயா என்று சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்னுடைய மகனையும் என்னுடைய மகனையும் பாதுகாப்பாயான்னு சொல்றாங்க. மகன் வந்து கால ரப்பி இன்னஹு லைஸ மின் அஹ்லி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய பிள்ளை நீங்கள் பெற்று வளர்த்து வாலிபமாக்கிய பிள்ளை தான் உங்களுடைய மகன், ஆனால் இன்னஹு லைஸ மின் அஹ்லி, அவர் உங்களை சார்ந்தவர் அல்ல, ஈமான் கொள்ளாததன் காரணமாக. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் இந்த வெள்ள பிரளயத்தில் பாதுகாத்துக் கொள்வதற்காக எனக்கென்று ஒரு தந்திரம் இருக்கிறது. கால சஆவி இலா ஜபலின் யஅசுனி மினல் மா, அவன் சொல்றான், நான் இந்த வெள்ள பிரளயத்திலிருந்து ஒரு மலை மீது ஏறிக்கொள்வேன், அந்த மலையில் இருக்கும் பொழுது நீங்கள் எல்லாம் வெள்ள பிரளயத்தில் நீங்கள் மூழ்கடிக்கப்படுவீர்கள், நான் அந்த மலை மீது ஏறிக்கொள்வேன், ஜூதி என்று சொல்லக்கூடிய மலை என்று சொல்லுகின்றான். அப்பதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லாஹ், அல்லாஹ்வின் கட்டளைக்கு இணங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை கொப்ப இன்றைய நாளில் யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை ஈமான் கொண்டவர்களை தவிர. அப்ப ஈமான் கொண்டவர்கள் எல்லாம் பாதுகாத்தான். இந்த அடிப்படையில இந்த நாளை நாம் நோன்பு நோக்கின்றோம், அது பெருநாள் கொண்டாடுவதற்காக. அப்ப அந்த முஹர்ரமுடைய ஆஷூரா நோன்பு ஒன்பதாவது பத்தாவது நோன்பு வைக்கிறோம்ல, இந்த நாளிலே செய்வதென்ன செய்யக்கூடாதது என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனீஹி. ஒருவன் முஸ்லிமாக இருக்கின்றான் என்று சொன்னால், உண்மையான முஸ்லிமாக இருப்பான் என்று சொன்னால், தர்குஹு மா லா யஅனீஹி, தேவையில்லாதவைகளை செய்யக்கூடாது, அதை விட்டொழிக்க வேண்டும். இன்றைய காலத்திலே பார்க்கிறோம், இந்த முஹர்ரம் மாதத்திலே இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது நோன்பு வைங்கன்னு சொல்றாங்க, இபாதத் செய்யுங்கன்றாங்க, பாவ மன்னிப்பு கோருங்கன்றாங்க. அந்த நோன்பினால் உங்களுக்கு பாவம் பாவங்களுக்கு பரிகாரம் என்று சொன்னார்கள். ஆனால் பாவங்களை சேர்க்கும் ஒரு கூட்டம் இருக்கிறது. முஹர்ரம் மாதத்துல பஞ்சா பஞ்சா என்ற பெயரில் தாங்கள் அதாவது மார்க்கத்துக்கு முரணான பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடிய பல காரியங்களை செய்கிறார்கள், பல காரியங்களை செய்கிறார்கள். அதாவது போக்குவரத்துக்கு எவ்வளவு இடையூறாக ஆகுது இந்த நாள்ல. அதாவது சுருக்கமாக சொன்னால் முஸ்லிம்கள் இதை செய்ய மாட்டார்கள், உண்மையான முஸ்லிம்கள் இதை செய்ய மாட்டார்கள். அதை செய்யக்கூடியவர்கள் உண்மையான முஸ்லிமாக இருக்க மாட்டார்கள். வார்த்தையை புரிஞ்சுக்கணும். உண்மை முஸ்லிம்கள் இது போன்ற தவறான காரியங்களை, மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்ய மாட்டார்கள். அப்படி செய்தால் அவர்கள் உண்மையான முஸ்லிம்களாக இருக்க மாட்டார்கள். இப்ப இந்த முஹர்ரம் என்ற பெயரில பஞ்சா எடுக்கிறோம்னு சொல்லி என்னென்னா கூத்துக்கள், கும்மாளங்கள், நெஞ்சில் அடிச்சுக்கிறது, சட்டையை கிழிச்சுக்கிறது, ஏதோ வாத்தியங்களை சொல்லி அடிச்சுட்டு அதாவது பூ நெருப்புல குழியில இறங்குறது, இவைகளெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இவ்வாறு செய்யக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவ்வாறு செய்ய நம்மை சார்ந்தவர் அல்ல. இப்ப இந்த நாள்ல சில சில ஊர்கள்ல சமீபத்தில் கேள்விப்பட்ட நண்பர் நண்பருடைய ஊர் திருநெல்வேலியில ஏர்வாடி என்ற ஊர்ல பல்லாண்டுகளாக அந்த காரியம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது, இது போன்ற காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. இந்த ஆண்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி செய்யறாங்க? கூத்து கும்மாளங்கள், மது அருந்தி ரோட்ல ஆட்டம் போட்டுக்கிட்டு பல வகையான காரியங்களை செய்து இந்த மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு செய்வது வன்மையாக கண்டிக்கக்கூடியது, அது இஸ்லாத்தில் இல்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த முஹர்ரம் மாதத்தை நாம் போற்ற வேண்டும். இந்த முஹர்ரம் மாதத்தில் நாம் எப்படி ரமலான் மாதம், இந்த முஹர்ரமுடைய நோன்பு சுன்னத்தாக்கப்படுவதற்கு முன்னால், ரமலான் மாதம் கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் இந்த ஆஷூரா நோன்பு கடமையாக இருந்தது, கடமையாக இருந்தது. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தின் அடிப்படையில சுன்னத்தான நோன்பாக ஆக்கினார்கள். அதற்கு பிறகுதான் ரமலான் மாதமே கடமையாகிறது. இந்த நோன்புடைய வகைகளை பார்க்கிறோம். ரமலான் மாதம் கடமையான நோன்பு, ஆறு நோன்பு சுன்னத்தான நோன்பு, ஒவ்வொரு மாதமும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து நாட்கள் அந்த பிறை அன்று வைக்கக்கூடிய நோன்புகள் சுன்னத்தான நோன்பாகும். ஒவ்வொரு வாரமும் திங்களன்றும் வியாழனன்றும் வைக்கக்கூடிய நோன்பு, அந்த நோன்புகளும் சுன்னத்தான நோன்பாகும். தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைத்த நோன்பு, ஒரு நாள் நோன்பு வைப்பது, ஒரு நாள் நோன்பை விடுவது, இவ்வாறு நோன்பு வைப்பது தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக உள்ள ஆகும். ஆக நமக்கு இந்த சுன்னத்தான நோன்புகளை வைக்க வேண்டும். இது இந்த இந்த மாதத்துல இந்த நாள்ல அது எங்கு நடந்தாலும் சரி, ரோட்டை மறைச்சிக்கிட்டு பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடியவைகளை இவ்வாறு பார்க்கக்கூடிய என்ன செய்யறாங்கன்னா, எல்லா முஸ்லிம்களுக்கும் இதுதான் சட்டம் போல. இந்த பஞ்சா எடுக்கிறது, இந்த தீக்குழி இறங்குறது, நெஞ்சில் அடிச்சுக்கிறது எல்லா முஸ்லிம்களுக்கும் உள்ளது அல்ல. சொற்ப சிலர்கள் மார்க்கத்துக்கு முரணாக செய்யக்கூடியவர்களால் ஏற்படக்கூடிய அந்த விபரீதம், அந்த தவறுகள் எல்லா முஸ்லிம்களையும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அது போன்ற காரியங்கள் நடப்பதை கண்டால் முடிந்த அளவு அதை தடுக்க வேண்டும். மன் ரஆ மின்கும் முன்கரம் மினல் கௌம், நம்முடைய சமுதாயத்தில் இது போன்ற மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நடப்பதை கண்டால் ஃபல் யுகையிர்ஹு பி லிசானிஹி, அதை நாம் நாவின் மூலமாக தடுக்க வேண்டும். சொல்லணும், அவங்களுக்கு ஹிக்மத்தா எடுத்து சொல்லணும். இதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லை, இஸ்லாத்தில் இல்லாதவைகளை செய்வதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணித்ததற்கு அர்த்தமாகின்றது, செய்யக்கூடாது என்பதாக சொல்லி அவர்களை தடுக்க வேண்டும். அடுத்தது ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபியதிஹி, முடியாவிட்டால் கரங்களால் தடுக்க வேண்டும். கரங்களால் தடுப்பதற்கான சட்டங்கள் இந்திய அரசியல் சாசன சட்டம் நமக்கு வழங்கவில்லை, நாவினால் தடுக்க வேண்டும். மூன்றாவதாக ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி, அதாவது அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். மூன்றாவது நாவினால் தடுக்க வேண்டும், அல்லது கரங்களால் தடுக்க வேண்டும், அதற்கான வாய்ப்பில்லை, அல்லது தானாக ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். ஃபதாலிக் அத்அஃபுல் ஈமான், அது ஈமானுடைய கடைசி படித்தரமாகும் என்ற அர்த்தத்தில் இந்த அடிப்படையில் தவறுகள் மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நடப்பதை கண்டால் நாம் அதை எடுத்துச் சொல்ல வேண்டும். இது போன்ற காரியங்களை காரியங்களில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது, அதுவும் தவறாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குர்ஆனின் மூலமாக நமக்கு தந்த அந்த சட்டங்களை எல்லாம் எடுத்து நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, சென்ற வாரம் தமிழகத்தில் பல அருவருப்பான கசப்பான அனுபவங்கள் நடப்பதை கண்ணால கண்டு கொண்டிருக்கிறோம். இதுல வந்து கொலைகள், தற்கொலைகள், அந்த கொலைகள்ல கூட அதாவது கொடூரமான கொலைகள் நடப்பதை பார்க்கிறோம். இஸ்லாத்தின் சட்டம் நிறைவேற்றப்பட்டால், இஸ்லாமிய சட்டங்கள் மட்டும் இருந்தால் உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும் நிம்மதியாக வாழ முடியும். இஸ்லாமிய சட்டம் இஸ்லாமிய சட்டம் என்பது இஸ்லாம் முஸ்லிம்களை பார்த்து இஸ்லாமிய சட்டம் அல்ல. இஸ்லாமிய சட்டம் என்பது அல்லாஹ் என்று வகுத்து கொடுத்தானோ அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும், இனி உலகம் உள்ள வரைக்கும் இஸ்லாமிய சட்டம் எவராலும் எவ்வளவு பெரிய கூட்டம் சேர்ந்தாலும் கூட ஒரு சிறிய சட்டத்தை கூட எவராலும் மாற்ற முடியாது. திருக்குர்ஆனின் ஒரு நுக்தா, ஒரு புள்ளியை கூட மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட மாற்ற முடியாத அருமையான அற்புதமான நீதி நியாயமான சட்டங்கள் இஸ்லாமிய சட்டங்கள். அந்த இஸ்லாமிய சட்டங்கள் பல பிறமத சகோதரர்கள், மாற்று மத சகோதரர்கள் இஸ்லாமிய சட்டம் இருந்தா நிம்மதியா நாங்கள் இருப்போமே சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். என்ன இஸ்லாமிய சட்டம்? இப்போ கொலை நடக்குது. இந்த கொலைகள்ல கூட சென்ற வாரம் நடந்த கொலை வந்து பதற வைக்கிறது. இதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நேரத்துல சில அரசியல்வாதிகளும் அரசாங்கத்திற்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களும் சிலர் இதுல வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அரசியல் பண்ணக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, அரசாங்கத்திற்கு களங்கம் ஏற்படுத்துவதற்காகவும் சில காரியங்களை செஞ்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப அரச-, அதுக்காக அரசாங்கம் செய்தது சரி என்று இல்ல அரசாங்கத்தின் பக்கம் நல்லது செஞ்சுட்டா, அரசாங்கம் என்பது இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நிறைய கருப்பாடுகள் அதிகார மமதையிலே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளிலே நிறைய இன்னும் காவி எண்ணம் படைத்தவர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய அந்த சிந்தனைகளை மக்களுக்கு மத்தியிலே ஊட்டி இதன் காரணமாக ஆளும் கட்சியினருக்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தணும் கூட ஒரு சிற ஒரு சில சொற்பமானவர்கள் இருக்கிறார்கள். அதனால அரசாங்கம் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இஸ்லாமிய சட்டம் என்ன? இஸ்லாம் என்ன சொல்கிறது? கொலை செய்யக்கூடிய ஒருத்தன் கொலை செய்யறான். இப்ப நடந்த கூட நடந்த நிகழ்வுல வந்து அதாவது கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல், கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல், இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது? இஸ்லாமிய சட்டம் அவனுக்கு தெரிந்திருந்தால் அந்த காரியத்தை செய்திருக்க மாட்டான். அந்த கொலைகாரன் அவன் எவனாக இருந்தாலும் சரி, கொலை செய்தவன் கொலைகாரனாகத்தான் சொல்லப்படும். அவன் சிறப்பு காவல்படை என்று சொன்னாலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. அவன் கொலைகாரன் தான். கொலைகாரனுக்கு கொடுக்கக்கூடிய சட்டங்கள், தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். என்ன சொல்லுது இஸ்லாம்? வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன் யா உலில் அல்பாப். அறிவாளிகளே, பழி வாங்குதலில் உயிர் வாழ்தல் இருக்கிறது. பழி வாங்குறதுல உயிர் வாழ்தல் இருக்குது. ஒருத்தன் கொலை செய்வதற்காக செல்லும் பொழுது கொலை செய்பவன் உள்ளத்துல நாம் இவரை கொலை செய்துவிட்டால் என்னை அந்த குடும்பத்தார்கள் கொன்று விடுவார்கள் என்ற பயம் இருக்கும். சட்டம் அதை செய்ய வேண்டும். இந்த சிந்தனை வரும் பொழுது அவன் அந்த கொலையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வான், கொலை செய்ய மாட்டான். எந்த அளவுக்கு குரூர மனம் மனம் இருந்தால், இதுல பாருங்க, இந்த சட்டங்களை பூரா அந்த இந்த சென்ற வாரம் அந்த சமூக வலைதளங்களை பார்க்கும் பொழுது அது இந்த விஷயத்துல வந்து நிறைய தவறுகள் உள்ள நடந்திருக்குது. எல்லாத்தையும் கவனமாக பார்க்க வேண்டும். காவல்துறையினர்கள்ல நல்ல மக்கள் நிறைய இருக்கிறாங்க, நல்லோர் நிறைய இருக்கிறாங்க. பல விஷயங்களை பார்க்கிறோம். பல நேரங்களில் காவல்துறையினர்கள் செல்லும் பொழுது அந்த காவல்துறை நண்பர்கள் வந்து ரோட்ல போகக்கூடிய பசித்தவர்கள் உணவு கொடுத்ததை பார்க்கிறோம். அந்த மக்கள்கிட்ட அழகாக பேசக்கூடிய மக்களை பார்க்கிறோம்.
நிறைய பேர் அப்படியே இருக்கிறாங்க. சில கொடூரர்கள் இருக்கிறார்கள். என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா, சில எதிர்ப்பு கருத்து இருக்கக்கூடியவர்கள், கொள்கை எதிரிகள் இருக்காங்கல்ல, கொள்கை எதிரிகள் இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு நல்ல காவலர்களையும் தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். மொத்த காவல்துறை தவறாக பேசுறாங்க. இப்படி பேசக்கூடாது. இஸ்லாமிய சட்டம் என்ன சொல்லுது? வகத்தபுனா அலைஹிம் ஃபீஹா அன்னன் நஃப்ஸ பின் நஃப்ஸ் வல் ஐன பில் ஐன் வல் அன்ஃப பில் அன்ஃப் வல் உதுன பில் உதுன் வஸ்ஸின்ன பிஸ்ஸின்னி வல் ஜுரூஹ கிசாஸ். அழகான வார்த்தை இஸ்லாமிய சட்டம். ஒருவன் இன்னொருவனை உயிரை எடுத்தால் உயிருக்கு உயிர், கொன்னுட்டியா அவன் கூலி, உன்னுடைய உயிர் போகும், அவ்வளவுதான். தூக்கு தண்டனை தான் சட்டம். இஸ்லாம் தான் சொல்லுது. அன்ன நஃப்ஸ பின் நஃப்ஸ் வல் ஐன பில் ஐன். ஒருவன் இன்னொருவனை சித்திரை சித்திரை சித்திரவதை செய்வதற்காக கண்ணை நோண்டினான், கண்ணை எடுத்து விட்டான், அல்லது கண்ணுக்கான கண்ணை எந்த அளவுக்கு அவன் காயப்படுத்தினானோ அல்லது கண்ணுக்கு எவ்வளவு துன்பம் கொடுத்தானோ அப்படியே அவன் என்ன செய்தானோ அப்படி இவன் செய்ய வேண்டும். அன்ன நஃப்ஸ பின் நஃப்ஸ் வல் ஐன பில் ஐன் வல் உதுன பில் உதுன். காதில் அடிச்சு காது காயமாயிடுச்சு, எப்படி அடித்து எப்படி காயப்படுத்தினான்? அந்த பேட்டியில பார்த்தோம், அந்த உயிரை பறி கொடுத்த பறி கொடுத்தவருடைய தாய் பேசுறாங்க. அதான் இஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னா, பாதிக்கப்பட்டவர்களுடைய இடத்தில் இஸ்லாம் இருந்து பேசுகிறது. அதான் சட்டம். பாதிக்கப்பட்டவர். அப்ப அந்த இறந்த பையனுடைய தாய் சொல்றாங்க, என் கண்ணு முன்னாடி என் பிள்ளையை எப்படி சித்திரவதை செய்தானோ நான் அவனை அப்படி செய்ய வேண்டும், அப்ப கூட என் மனசு ஆறாதுன்னு சொல்றாங்க. ஆறு பேர் சேர்ந்து. இப்ப இது ஏன் இதெல்லாம் இந்த சட்டங்கள் உங்களுக்கு தெரியல? இஸ்லாமிய சட்டம் இருந்தால் என்ன தவறு செய்கின்றானோ அந்த இதுல வந்து சிவில் கேஸ் சொல்றாங்க, கிரிமினல் கேஸ், இது சரியான கிரிமினல் கேஸ் இது. இப்ப இந்த இடத்துல வந்து அந்த கொலை செய்தவருக்கு கொலைக்கு பழி, கொலைக்கு கொலைக்கு பகரம் என்னவென்று சொன்னால் தூக்கிலிடுவதுதான். தூக்கிலிடுவது என்பது ஆறு பேரும் சேர்ந்து செய்தார்கள் அல்லவா, ஆறு பேரும் கொலை குற்றவாளிகள் தான். அப்ப இந்திய அரசியல் சாசன சட்டம் தங்களுடைய கடமை முழுமையாக செய்ய வேண்டும் என்று எல்லா மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். ஒரு செய்தி. அடுத்தபடியாக காவல்துறையினர்கள் நல்லோர்களும் இருக்கிறார்கள். நாம் அதாவது பொத்தாம் பொதுவாக எல்லாருமே இப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி அப்படிப்பட்ட சிந்தனைகளுக்கு சென்று விடக்கூடாது. இஸ்லாமிய சட்டம் என்பது மிக அழகான அற்புதமானது. அதே போன்று திருட்டு சட்டம். திருடிட்டான் ஒருத்தன். இப்ப ஒரு விலை மதிக்கக்கூடிய ஒரு பொருள் எடுத்துட்டு போறோம், எடுத்துட்டு போகும்போது திடீர்னு காணாம போயிடுச்சு, திருடிட்டு போயிட்டான், திருடிட்டே போயிட்டான். இப்ப திருடிட்டு போயிட்டா என்ன செய்யணும்? இஸ்லாம் சொல்லுது, வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா ஜஸாஅம் பிமா கஸபா நகாலம் மினல்லாஹ். திருடக்கூடிய ஆணாக இருந்தாலும் திருடக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் அவர்களின் கைகளை தரிக்க வேண்டும். இஸ்லாமிய சட்டத்தை சொல்றேன்.
இங்க இந்திய அரசியல் சாசன சட்டத்துல கிரிமினல் அதை பத்தி நான் சொல்ல, இஸ்லாம் எப்படி சொல்லுது? இன்றைக்கும் பல இடங்கள்ல பல நேரங்கள்ல அந்த தண்டனைகள் நிறைவேற்றப்படுகிறது. தண்டனைகள் நிறைவேற்ற சில மேலை நாடுகள் எல்லாம் சரியாக ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியான ஆட்சியாளராக இருக்கணும். அந்த ஆட்சியாளர்கள் அந்த தவறுக்கான தண்டனைகளை சரியாக கொடுக்கிறார்கள். அவ்வாறு கொடுக்கும் பொழுது பிற மக்களுக்கு தவறு செய்வதற்கும் தப்பு செய்வதற்கும் பயம் ஏற்படும். இந்த பயம் ஏற்படும் அளவுக்கு சட்டங்கள் இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும். அப்ப பாதிக்கப்பட்டவரிடத்துல இஸ்லாம் இருந்து இப்படி சொல்கிறது. இப்ப பறி கொடுத்துட்டாக்கா என்ன செய்யறது? திடீர்னு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்துட்டு போறாரு. முக்கியமான தன்னுடைய பணமாக இருக்கலாம், அல்லது அமானிதமாக எடுத்து சென்றிருக்கலாம். அவ்வாறு போகும் பொழுது அனாவசியமா திருடிட்டு போயிடறான். திருடிட்டு போயிட்டா அந்த பறி கொடுத்தவர் மனசு எப்படி இருக்கும்? அந்த நேரத்துல இவ்வளவு திருடக்கூடியவனை சும்மா விடக்கூடாது. சில இடங்கள்ல அரபு நாடுகள்ல கை வெட்டப்பட்டவர் கூட பார்க்க முடியும். அந்த கை வெட்டிடுவாங்க. அப்பதான் பயம் இருக்கும். அவனை பார்த்தாலே மற்றவங்க எச்சரிக்கையா இருப்பாங்க. இப்படிப்பட்ட முறையிலே சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் தான் மக்கள் இன்னும் நிம்மதியாக வாழ முடியும். அதே பாருங்க, தற்கொலை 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 என்பது ஒரு தீர்வு அல்ல. தற்கொலை என்பது தீர்வு அல்ல. தற்கொலை என்பது கடைசி நேரத்தில் உயிர் விடும் பொழுது தற்கொலை செய்யக்கூடியவன் தூக்கு போட்டாலும் சரி, ஏதோ மருந்து குடிச்சு ஏதோ தற்கொலை செய்யறாங்க. கடைசி வினாடியில ஆஹா நம்ம தவறு செஞ்சுட்டோமே என்ற ஒரு ஒரு உணர்வு ஏற்படும். ஆனால் தப்பிக்க முடியாது. ஏன் அப்படிப்பட்ட கஷ்டம்? எது நடந்தாலும் இந்த உலகத்துல உயிர் ஒன்று மட்டும்தான் திரும்ப வராது, மற்றதெல்லாம் எடுத்துடலாம். கோடி கோடியாக இழந்தாலும் கூட சம்பாதித்து விடலாம். உயிர் மட்டும் சென்று விட்டால் திரும்ப எடுக்க முடியாது. தற்கொலைகள் கண்டிப்பாக எந்த ஒரு காரியத்திற்கும் தீர்வாகாது. அதே போன்று பள்ளிக்கூடங்கள்ல சிறார்கள் இப்ப சமீபத்துல பாருங்க, சமீபத்துல ஒரு சிறு பையன் வந்து மின்சாரத்துறை மின்சாரத்துறையில வந்து இன்னும் கவனம் செலுத்த வேண்டும். மழை தண்ணி நேரங்கள்ல கவனம் செலுத்தணும். அந்தந்த பொறுப்புதாரிகள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மின்சார துறையை சார்ந்த அந்த ஊழியர்கள் கவனம் செலுத்த வேண்டும். பள்ளிக்கு சென்று வந்து டியூஷன் போயிட்டு வந்த ஒரு குழந்தை பாவம், உண்மையிலே ரொம்ப ரொம்ப மனசு பதறுது நமக்கு. வரும் பொழுது மின்சாரத்துல பட்டு சிக்கி இறந்து விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் அந்த குழந்தைக்கு சுவர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை தர வேண்டும். அவர்களுடைய பெற்றோருக்கு அல்லாஹ் இந்த குழந்தையை சுவர்க்கத்திற்கான சேமிப்பாக்கி தர வேண்டும் துஆ செய்கின்றோம். இந்த விஷயத்திலையும் கவனம் செலுத்தணும். எல்லா துறையாக இருந்தாலும் தங்களை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். காவல்துறையாக இருக்கட்டும், மின்சாரத்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், அரசாங்கத்தின் அனைத்து துறைகளும் தங்களுடைய குடிமக்களை பாதுகாக்கும் விஷயத்தில முழு கவனம் செலுத்த வேண்டும். அரசாங்கமும் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.